ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாதம் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான கருப்பு உளுந்து கருவேப்பிலை பொடி எப்படி வறுத்து அரைக்கணுங்கிறத பார்க்கலாங்க. கருப்பு உளுந்து கருவேப்பிலையில் எந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி வாங்க, இப்போ இந்த பொடி எப்படி அரைக்கணுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பொடி செய்கிறதுக்கு கடாயில் ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்துருக்கேங்க. ஒரு 150 கிராம் அளவு இருக்கும். அதே கப்பில் 1/4 கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. நல்லா கலர் மாறி வர அளவுக்கு வறுத்துக்கணும். பாருங்கள், நம்ம சேர்க்கும்போது வெள்ளை கலரில் இருந்தது எந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வறுத்துக்கணுங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருக விடாமல் வறுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வேர்க்கடலை 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதையும் வறுத்துக்கலாம். இது ஏற்கனவே வறுத்து வச்சது தான், இருந்தாலும் லேசாக சூடாகட்டுங்கிறதுக்காக வறுத்துக்கிறேன். அவ்வளோதான், இனி எடுத்துடலாம். அடுத்து கொத்தமல்லி 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதையும் வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணுங்க. எதையுமே கருகு விடாமல் வறுத்துக்கோங்க. கருகிடுச்சுன்னா பொடியோட டேஸ்ட்டே மாறிடும். அவ்வளோதான், இனி இதை எடுத்துடலாம். அடுத்து கருப்பு எள் 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. கருப்பு எள் அந்த கடாயோட சூட்லேயே சீக்கிரமாக பொரிஞ்சு வந்துடுங்க. டக்குன்னு பொரிஞ்சு வந்தோடனே எடுத்துருங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இது கருப்பாக இருக்கிறதுனால நமக்கு அந்தளவுக்கு தெரியாது. கல் மண் இல்லாமல் சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 16 வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட கல்லுப்பு சேர்த்துட்டு இதையும் நம்ம வறுத்துக்கலாம். மிளகாய் இந்த அளவுக்கு நல்லா உப்பி வரணுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அடுத்து சீரகம் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரணுங்க, அது வரைக்கும் வறுத்துக்கலாம். அவ்வளோதான், இனி எடுத்துடலாம். அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு வந்து ஒரு 10 பல் பக்கம் நான் 1க்கு 2 தட்டி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பூண்டு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். பூண்டு முழுசாக சேர்த்துட்டோன்னா நமக்கு வதங்கிறதுக்கு லேட் ஆகுங்க. அதனால் இந்த மாதிரி 1க்கு 2 தட்டி சேர்த்தோன்னா சீக்கிரம் வதங்கிடும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். நல்லா கை நிறைய ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை வறுக்கும்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வறுத்தோன்னா அதோட கலர் மாறாமல் இருக்குங்க. இது கூட 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றி வறுத்துக்கோங்க, இல்லைன்னா அரைச்சதுக்கப்புறம் பொடி உதிரி உதிரியாக இல்லாமல் ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தினோன்னே நொறுங்கி போகணும். இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 10 கிராம் அளவு இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உப்பி உள்ளே எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது.
நல்லா ஏர்டைட்டான பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியவே நீங்கள் 1 மந்த் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம்.
நல்லா சுட சுட சாதத்தோட இந்த பொடியை சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாவே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஏதாவது ஒரு நாளைக்கு சமையல் லேட்டானா கூட இந்த பொடி இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு தாளிப்பு மட்டும் ரெடி பண்ணி நம்ம சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு. அவ்வளோதாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.